எடுத்துட்டு போயிருக்கானா? மான்ஸ்டர் எடுத்துட்டு போயிருக்கான். நானே போட்ட நேட.
வச்ச மான்சரு ஐஎம்கேஜி பிரின்சஸ் ஒரு நாக்கு ரெண்டு பேர் இருப்பானுங்க.
ஏன் நான் பேசுறான்.
இரு இரு ஒரே நிமிஷம். அட தள்ளி வச்சுட்டாங்க. ஐயோ தள்ளியா.
போடா கேம்பர்
இன்னொருத்த குதிச்சிட்டான். கீழே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர். ஐயோ கிரவுண்ட் உள்ள போ உள்ள போ. ஏ உள்ள வாடா. உள்ள 1 HP பாட்டி பீஸ்.
இவன் எங்க இருந்து ப்ரோ வந்தான்? கரடி ப்ரோ இவன். ப்ரோ சரியான கரடி ப்ரோ. இவன் எங்க இருந்து Bro வந்தான்?
Excellent work.
சொல்லவே இல்ல.
நான் தான் கத்துறேனே
சர்ப்ரைஸ்
Form up
உள்ள டிபிஎஸ்
பண்ணிட்டான்.
on me.
ஓடுறான்ட்டு. இல்லை அங்கேயரா அங்கேயரா வரேன்டா அங்கேயரா அங்கேயேடா என்ன குசும் பையன் அங்கே வர
அப்படியா? எனக்கு தெரியல.
மில்லியம் வேண்டாங்க. அது ஃபுல்லா எனிமி இருக்கணும்.
டிபிஎஸ் வச்சு
நமக்கு இன்னும் ஒரு நிமிஷம் தான்டா இருக்கு. பூச்சி
அதான் எங்கிட்டு வரப்போன்னு தெரியல.
எப்படி டிபிஎஸ்ல ஜாலியாக இருக்குதா?
எங்கிட்டு தான் வரும் ப்ரோ.
அங்க இருக்க பாரு.
Thank you.
இப்பதான் ப்ரோ போயிடாது.
வேற வழி இல்லவா, போய் தான் ஆகணும்.
I need consumables.
Try பண்ணிடலாம். ட்ரை பண்ணு
சரி இரு, வரானுங்கன்னு பாரு. இரு வரானுங்கன்னு பாரு. 52 செகண்டா இருக்கு. 3 பேர் இருக்கான்.
ட்ரை பண்ணிடலாம் ப்ரோ. ப்ரோ வந்தா வருது, போனா போதும். வரணும் வரணும்.
ஐயா அது மெல்வின் பொட்டிடா. இந்த அழுத்த அழுத்திட்டா மெல்வின் பொட்டியா.
வந்துருங்க வந்துருங்க.
குடிய குடிய டக்குனு அப்பாடா.
தப்பிச்சிட்டானுங்களே.
வா
அச்சோ.
Just miss bro, just miss.
ஐயோ
முன்னாடி தான் ஓடி வந்துட்டு இருந்தேன்.
என் கண்ணு முன்னாடி ரெண்டு பேர் ப்ரோ. கண்ணு முன்னாடி ரெண்டு பேர்.
மேல என்ன 3 பேர் அவனுக்கு அப்படியே தான் இருக்கிறானு நான் வச்சுக்க. இது யார் புது ஸ்குவாடு?
ஏன்னா பூச்சி மேலேயே இறங்கி அடிக்கலாமா இல்ல எப்படி? டிபிஎஸ் அடிச்சிட்டீங்க
இல்ல இல்ல இல்ல, அவனுக்கு கேம்ப் ப்ரோ.
அவன் அடிச்சிட்டான் அவன் அடிச்சிட்டான். ஏ அது இல்லாமல் லோ
அப்பனா
அவனுக்கு கேம்ப் ப்ரோ.
கிரவுண்டு.
நாங்க சொல்றது மேலே
ஏ இந்த
நம்மளுக்கு அடிக்கிறது கஷ்டம் ப்ரோ.
இறங்குறோம் ப்ரோ.
இல்லை இந்த லோ கிரவுண்டில் ஒரு 3 பேர் இருக்கிறானுங்க. லோ கிரவுண்டில் ஒரு 3 பேர், அதையும் பார்த்துங்க.
கஷ்டம் ப்ரோ.
அப்புறம் தானே ஹை கிரவுண்ட்
நம்ம கைய
இந்த ஹை கிரவுண்டில் இருக்கிற 3 பேர்த்த நீங்கள் எப்படி அடிப்பீங்க?
அடிச்சுதான் ப்ரோ ஆகணும். நாங்க மேல குதிக்கிறோம், நீங்க கீழே இருங்க.
இல்ல,
ஏ டே லூசு பணமான ஒரு வேலை. இல்லை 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 வெயிட் பண்ண வெயிட் பண்ண, வராத வராத. கவர் மட்டும் அதுன்னு உள்ளே ஓடிடுவேன் நீ.
அவனுக்கு கீழே வந்தா சொல்லுங்க. கீழே வரானுங்களா?
கீழே வரல. வரான் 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 உள்ள வா. டிபிஎஸ் சவுண்டு கேட்டாலும் வர மாட்டான்.
அப்ப மேல குதிக்கலாம் ப்ரோ. ப்ரோ
மேலேயே குதி பூச்சி, மேலேயே குதி, மேலேயே குதி.
ட்ரை பண்ணிக்கலாம், பாத்துக்கலாம்.
2 நாள் கொச்சம் ப்ரோ அப்பயே.
பிடிச்சிட்டா முக்காசி பிடிச்சிட்டா விட்றாதா.
Thank you.
மேலே குதிச்சுங்கடா, ஒன்றும் ப்ராப்ளம்டா. கீழே இறங்கிட்டானு.
ஆ ஆ மேல ஸ்மோக்கு.
சரியான ரெண்டரையா போச்சு. திடீர்னு ஸ்மோக்கா காணோம்.
லெஜிரா பண்ண கூட நீங்கள் அடிக்கலாம், ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான்.
கார்லாம் வந்திருக்கு.
அப்போ வேணாம் வேணாம், இப்போ உட்காருங்க, கேம்ப் எடுக்க முடிஞ்சா நானும் போகிறேன்.
போயிட்டு வா.
இப்போ சுகமாக இருக்குது ப்ரோ. டிபிஎஸ் எடுத்து நான் பாடி.
இங்கதான் இங்க ஒருத்தன்
ஏ பின்னாடி ஆளுக்குதுடா, டேய் ஆளுக்குதுடா, டேய் லூசு பயல, ஏட்டா செவுட்டு பயலடா நீ.
Help!
ஏண்டா நான் தான் இப்ப வந்து எனக்கு தெரியாது.
ஐயோ கிறுக்கணுங்க.
இவன் இருக்கிறான் பாரு ப்ரோ ஒருத்தன்.
ஏ காட்டு பூச்சி, எங்க ரூமுக்குள்ள ஓடி வாயா.
நானாரா
ஓடுன்னு மூளையா வைக்கிற, அப்பதான் காப்பாற்ற முடியும் உங்களை. ஹீல் பண்ணாத, ஹீல் பண்ணிட்டே சரி பண்ணு.
Thank you.
மேலே போயிட்டான்.
மேல போயிட்டான்.
ஏண்டா அந்த கத்து
மேலன்னு நினைக்கிறேன்.
லெஜிகிரா பண்ணுவான்.
கத்துறேன்னு உக்காந்துக்கிட்டு
லெஜிகிரா லெஜிகிரா.
Thank you. Help!
அவன் செத்து அங்கேருந்து அடிக்கிறான்.
Watch out!
அங்கேருந்து அடிக்கிறான்.
இதுல அவனை தூக்குங்க.
Form up on me.
இங்கதான் இருக்கான், இங்கதான் இருக்கான்.
இருடா ஹீல் பண்ணிட்டு வரேன்டா.
ஓ லாங் வந்துரு வந்துரு, மேலே வந்துரு மேலே வந்துரு மேலே வந்துரு.
ஏன்டா சாவடிக்கிற?
சாவடிக்கிறாங்கடா அவனுங்க. டேய் லாங்கு இங்க
பொறுமையா பொறுமையா ப்ரோ, பொறுமையா
Cover me.
இவன் யாரு ப்ரோ பேசவும் மாட்டான்டா, எதுவும்
அங்க அங்க இங்க
Cover me.
சாவடிக்கிறான் ப்ரோ இவன்.
ப்ரோ. பக்கத்துல போகணும்.
Thank you.
போங்க ப்ரோ.
எல்லா பக்கமும் குத்துறானுங்கடா.
பேச விரும்பல ப்ரோ நான். அவரு எல்லா பக்கமும் அடிக்கிறானுங்க bro.
I got supplies.
Low கிரவுண்ட்லயே ஆளுக்கிறான். மேலே போட்டாம ரெப் சுட்டுற போட்டு
வெப்பு
டாப்பு நமக்கு டாப்பு.
டேய்
போ. ஷார்ட்டிங் புல்லட் இருக்குது. ஏ டிபிஎஸ் புல்லட் இருக்குதாடா.
எதுவும் இல்ல ப்ரோ.
இல்லண்ணே. ஏய் அண்ணே, ஏன்டா வாங்க, ஏன்டா வாங்க, ஏன்டா வாங்க, ஏன்டா வாங்க, ஏன்டா வாங்க, ஏன்டா வாங்க.
இவன் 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 வச்சிருந்தான், ஷார்ட் கன் வச்சிருந்தான்.
இன்னும் பூச்சி நாக்கால
ஓ சாவு ரெண்டு எட்டு வாங்கணும் சாவு.
சாவடிக்கிறானுங்களே.
ஓடிய போச்சு.
கமெண்ட் கைஸ் 400 லைக்ஸ் போகலாம். ஸோ லைவ் பார்த்துட்டு ஏதாச்சும் லைக் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க.
இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா?
Help!
டேய் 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 உங்க டேய் வேணாம்டா.
இதே அங்க ஜன்னல திருப்பி விடுவோம்டா நேடு. டேய் ஹீல் பண்றா, என்ன கத்தி வச்சுலான்ட்டுக்கிற லூசு பையன்.
நான் இந்த சைடு வந்துட்டேன்.
ஹீல் பண்ணு ப்ரோ.
இவன் ஒரு பைத்தியக்காரன் போறான், என்கிட்ட இப்ப திட்டு வாங்க போறான்.
Thank you.
சுகமாகுதா? அவன் அந்த நாய் அப்படிதான் அடிச்சான். டிபிஎஸ் இது பாருடே, எங்க ஒரு டிபிஎஸ் இது பாருடே, நீங்க ஒன்று எடுங்கடா. என்ன நினச்சிட்டுக்கிறீங்க? எங்க ஸ்குவாட்ல டிபிஎஸ் எடுக்கக்கூடாது ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கோம். அவ்வளோதான். பார்த்தல எங்கள் பூச்சிமாவை நாங்களாம் டிபிஎஸ் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன்டா.
சாவு போ.
முடிவை மாற்றிட்டேன்னா நீங்களா அளவுதான்டா. ஐயோ தெரியாம கண்ணிக்கல போட்டேன், கொடுத்துறாதீங்க.
எவனை பார்த்தாலும் எடுத்து வச்சுறானுங்க ப்ரோ அவனுங்க.
ஏய் எழுத்து பேக்கணும், எழுத்து பேக்கணே.
அடுத்த ஸ்குவாட்
ஏய், அடுத்த ஸ்குவாட் வரும்.
அவன் இது போட்டு வருவான்டா. சொல்ல
குளோனா?
அவனை போடுறான் அவனை.
ஓ, அவனை போய் கையில குத்துவோமா அதை வச்சு? டிபிஎஸ் இருக்கா ப்ரோ?
இல்லை எந்த
ஹாய்,
ஆ இருக்கு ப்ரோ, ஏன்டா இருக்கு.
தான் எடுத்து 3 ஸ்டோரியில் லாஸ்ட் லோ கிரவுண்டில் வந்து ஒரு 3 பேர் பில்டிங், 3 பேர் வந்திருக்காங்க, 3 பேர் பைக்கில்.
ஜோன்ல இருக்கா?
ஆனால் அவனுக்கு தெரியுமா, இவன் டீமில் வந்து ஐஎம்கேஜி டீமில் வந்து ஒருத்தன் எஸ், அவன் தான் பக்கத்து வீட்டில் இது அடிச்சுட்டு இருக்கிறான்.
Watch out!
இங்க ஒருத்தர் இருக்கான் ப்ரோ.
தெரியல.
அவன் தான் அது, அவன் தான் அது தப்பிச்சு போனவன் அவன் தான். ரெண்டாவது எம்மா
ரெண்டரை ஆகுது. ஜாஸ்தி.
என்னடா ஸ்னைப்பர் வச்சு அடிச்சு விட்டானா என்ன? கரெக்டாக எய்ம் வச்சு நின்றுருக்கான் ப்ரோ. எதுக்கு நிற்கிறான் பைத்தியக்காரமே அப்பயே நினச்சேன்.
ஏய் அடிக்கிறான் ப்ரோ கரெக்டா.
என்னதான் பீகணும்னு சொன்னாலும் நம்ம கையில் ரொம்ப ஜாலியாக தான். பாட்டு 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 பாட்டு
அடி.
வரண்டா மாப்பிள்ள.
எவ்வளவு எங்க இருந்தே வந்த எனிமி ப்ரோ.
ஏ இவன் என்ன பூஸ்டான் பாரு.
கீழே குதிச்சிட்டான்.
குதிச்சிட்டான்.
சொல்ல எங்க டீம்ல ஒருத்தன் மிச்சம் இருக்கான்ட்டு.
லாஸ்ட் பீஸ்.
ஏய், எங்க வச்சுறான் இது?
நான் அப்பயே சொல்ல இவன் டீம்ல ஒரே ஒருத்தன் மட்டும் மிச்சம் இருக்கான்ட்டு. ஆனா அவன் அப்பயே தப்பிச்சான் நம்மள்ட்ட.
ஹெட்ஷாட்டியா? ஓட்டம் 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 ஓட்டம். அவனுக்கு ஹெட்ஷாட்.
வெப்சூட்டர் இல்லைன்னு அவன் உயிரோட வந்தான். வெப்சூட்டர் மட்டும் இருந்திருக்கான், வந்து அடி வாங்கியிருக்கான். தேட்டரிக்கால் போய் வந்துட்டீங்களாடா. ஆச்சா மாமா மதுரை எதிரா
Watch out!
இந்த ஓரத்துல இருக்கான்
மயக்குதடா. அடுத்த சோன் இங்கேயே போட ஆண்டவா.
அவ்வளவுதான், ஒருத்தன் உட்காரலான்னு குதிக்கணும். ஏய் சூப்பரா போனான்டா பூச்சி.
இப்பயும் சொல்றேங்க,
ப்ரோ.
ஐயோ லேட்டா பாத்து.
இவர் யாரு ப்ரோ கத்தி?
எனக்கு இந்த கன்று வேணாம்.
என்ன வந்து மறைச்சிட்டாரு ப்ரோ.
இந்த கண்ணை ரிமூவ் பண்ண சொல்லுங்க. இந்த கண்ணு கேம் சொல்லுங்க. ரெடி தான்.
அவன் ஆப்போசிட் போயிட்டான், அவன் ஆப்போசிட் போயிட்டான். கார் போகுது மலை மேல,
Watch out!
நான் பக்கத்துல இருக்கேன்.
மலை மேல காரு, மலை மேல காரு. தாசியா போகுது.
இவன் மேல 2 பேரும் பார்த்துருக்கேன்.
முன்னாடி ப்ரோ
டேய் சும்மா இருடா, லூசு கூப்பிட்டா.
யார் நம்புறீங்கயா?
Help!
ஐயோ குறுக்கு வந்து கில்லு தட்டதுக்கு அடிச்சு விட்டான்.
அதை குடிங்க.
என்ன மெல்வினு குறுக்கு வந்து கில்லு எடுத்ததுக்கு அடிக்கிறான்?
பின்ன அது ஏன் கில்லு? அவ்வளவு நேரம் நான் அடிச்சு வச்சுட்டு இருந்தேன்.
Thank you.
ஆமாடா மேல அவன் என்னடா அவன் மேல
வெட்டெக்ஸை காட்டி வந்து இப்படி கேவலமா கில்ல திருடுறீங்க பாத்தீங்களா?
கன்ஃபார்ம் ஆச்சு. கில்லு வந்துருச்சா? வாடா கில்லு வந்துச்சு.
அவன் ரிவைவ் பண்ணிருப்பான் ப்ரோ.
சாவு என்ன ஓட்டு ஓடு ஓடு ஓடு.
இல்லை இல்லை வந்துருச்சு, கில்லு வந்துருச்சு.
கண்டு போச்சு.
மேலனா 2 பேர் இருந்தான் ப்ரோ. நீங்க நாக்கு வச்சது இல்லாம ஏடபிள்யூ மட்டும் தான் 2 பேர்.
லெஃப்ட்ஸு வீட்டில் பாரு.
அந்த மரத்துக்கிட்ட இருக்கான். மரத்துக்கிட்ட எட்டி பாக்குறான். ஸ்கோப் இருக்கா யார்ட்டையாவது? ஸ்கோப் இருந்தா பாருங்க, இந்த மரத்துக்கிட்ட இருக்கான்.
Fall back to safe zone.
3x ஆகுது. அவன் ஏடபிள்யூ வச்சு அடிக்கிறான்.
மார்க் வைங்க.
போயிட்டான், அவன் போயிட்டான்.
அவன் ஏடபிள்யூ வச்சு அடிக்கிறானே அவன்கிட்ட நம்மளால.
Fall back to safe zone.
மூடுறா கொஞ்சம் நேரம். பக்கத்து வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறான். அவனை அடிச்சாதான் நீ ஃபால் பேக்லாம் ஆக முடியும். பக்கத்து வீட்டில் ரெண்டு பேர் சவுண்டுக்கு எப்படி அடிப்பான் அவங்கள போய்?
அப்பா அவனை போய் அடிப்போம்,
அவனுக்கு என்ன பொசிஷன் எந்த அளவும் தெரியாது. கரெக்டாக மணிக்கு போனால் தேர் ரீகாலும் கிடையாது.
தெரிஞ்சுப்போம்
லாஸ்ட் ஜோனும் வந்துட்டோம்.
தெரிஞ்சுப்போம் தெரிஞ்சுப்போம் தெரிஞ்சுப்போம்.
தெரிஞ்சுப்போம், வாங்க போலாம்.
இப்போ மெல்லின் போய் எங்கே எங்கன்னு தெரிஞ்சுட்டு வருவார். நாம் அடிக்கிறோம். அந்த இது இல்லையா clone?
எதுவும் இல்ல. நானும் பூச்சியும் இதெல்லாம் வந்தோம்.
இல்ல
பூச்சியோட எல்லாம்
Watch out!
உயிர் தப்பிச்சு நூலிலையில் உயிர் தப்பிச்சு.
வச்சிருக்கான்.
யார்கிட்டையும் clone இல்லை. இவனுங்க இவனுக்கு வரானு ஏறான்னு நினைக்கிறேன். வரட்டும்.
ஏறானா என்ன? ஏறான் ப்ரோ.
ஏட்டு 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 ஏட்டும் விடு விடு ஏறட்டும். நைட்டு கீழே வர ரெண்டு நாக்க மெல்லினர் வரேன்.
வாங்க வாங்க கீழே போய் அடிச்சிடலாம். ஏ ஒன்று நல்ல நல்ல நல்லடி நல்லடி நல்லடி
உள்ள போ உள்ள போ.
நல்லடி ப்ரோ. உனக்கு ஃப்ரீ ஃபயர் பண்ண பாருங்க, போய் அடிக்காதீங்க. ஃப்ரீ ஃபயர்
ஏண்டு வா, ஏண்டு வா.
நேடு போட போறான்.
கண்டிப்பா நேடு வருங்க.
94 உங்கள்கிட்ட தான் நேடு போட போறான்.
அடிக்கிறா அவன் நாக்குடா. ஆனா மெல்வி நீ மட்டும் தான் இருக்கிற.
நாக்கா
நான்
அவன் நாக்கு, அவன் நாக்கு. அவன் 3 பேர் டீம் நாக்கு. ஏறான் அடுத்த பீஸ்.
மான்சர் தூக்க, நான் 90s தூக்க போறேன்.
நான் செல்ஃபி லைக்கிறேன்.
டேய் தூக்கு, மான்ஸ் செத்துருவான், மான்ஸ்
Thank you.
செத்துருவாரா?
செத்துருவான். சாலா
பிடிச்சிட்டேன் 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 பிடிச்சிட்டேன்.
படிக்கல தான் வந்து அடிப்பான்.
Thank you.
முதலா பார்த்துருந்துருக்கேன்.
ஒருத்தன் அழுத்தி பிடிச்சேன் நானு.
Thank you.
இல்லை நான் யாரையும் அழுத்தி பிடிக்கல. ஏய் அந்த வீட்டுல இருந்து அடிக்கிறான்.
ஏய் ஆப்போசிட்ல இருந்து அடிக்கிறானா என்ன?
எஸ்
தயவு செஞ்சு சீக்கிரம் அடிக்கும் ப்ரோ. என்கிட்ட லூட்ட வேற இல்ல ப்ரோ, ஒண்ணுமே இல்ல ப்ரோ. நான் ஸ்மோக் போட்டா
பாவம். ஒரு இது கூட.
ஆப்போசிட்ட நல்ல அடி ஒண்ணு.
3 பேரை காமிக்குது.
ஆமாண்டா 3 பேர் எந்திரிச்சிட்டானுல்ல. 4 பேர்ல ஒருத்தனை அடிச்சா அழுத்தனை, மீதி 3 பேர் அப்படி தான் இருக்கிறானுங்க.
ஆளா
ஆமா
நான் 2 பேர் தான் என்ன இருக்கான்னு நினைச்சேன். டேய் ஏறுங்கடா, என்கிட்ட ஹெல்த் பேக்கெல்லாம் இல்லடா, தயவு செஞ்சு ஏறுங்கடா.
ஏறி பார்த்துட்டு போறான்.
ஏ மேல கீழே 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 கீழே. பொறும் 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 பொறும். அவ்வளோதான். என்ன ஒரே ஒருத்தன் முடிச்சிங்கன்னா மேட்ச் முடிச்சு. அடுத்து ஏ மான்சன் படிக்கட்டுல படிக்கட்டுல. அவ்வளோதான்டா. கைவிடா கைவிடா கைவிட கைவிட.
நைஸ்.
ஏ கை கை என்னவே என்னவே பூச்சி நான் செத்துட்டேன். பூச்சி இவனுங்க வேற இப்பதான் வருவானுங்க.
இருக்கு
அவள பின்னாடி தான் வந்துட்டான்.
டே டே இதெல்லாம் ஒரு பொழப்பாடா. ஃபர்ஸ்ட் எய்ட் வச்சிருக்கியா பூச்சி?
இந்த இருக்கு.
ஏன்டா
ஏய் டேய் சத்தியமா
Help! Thank you.
டேய்
கேவலமான வேலைடா இது. நாங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது தேர்ட் பார்ட்டி உள்ள பூந்துக்கிட்டு பொறுமையா நிறைய பொறுமையா இருக்கணும். அவன் டீம் ஒருத்தனாச்சும் அழுத்தணும்டா. லைஃப் தான் எடுத்துட்டு ஓடிடுறான் மனுஷன் மேல. ஹீல் பண்றான் மனுஷன்.
எல்லாம் ஒண்ணும் இல்ல.
சாவடிக்கிறானுங்க. எப்படா தேர்ட் பார்ட்டி ஆகும் சண்டையை போட்டு சாவலான்ட்டு.
கீழே குதிக்கிறான். குதிச்சிட்டான். வெளில போய் அடங்கும், வெளியே போய் அடங்கும், வெளியே போய் அடங்கும்.
லைஃப் வேற இல்லை.
பெல்ட் பேக் இல்லையா? என்கிட்ட மூணே பேண்டேஜ், அதையும் சுத்திட்டேன் நான்லாம்.
நல்ல மேட்ச். தேர்ட் பார்ட்டி வந்து தாலி இருக்கிறானுங்களே இவனுங்க. பாத்தியா அவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டு
அதாவது வெயிட் பண்றானுங்க பாத்தீங்களா?
சண்டை போடுற வரைக்கும் வெயிட் பண்றானுங்க.
பின்னாடி அவன் சண்டா போடுற வரைக்கும் வெயிட் பண்றானுங்க. யாரு ப்ரோ இவனுங்க?
ஐயோ ஐயோ மனுஷர் ஒருத்தனையாச்சும் அழுத்துரு மாசு,
ஸ்மோக் இருக்கா மான்சரு? வேணா நடுவுல போட்டு அவனுக்கு பொட்டிலாம் அங்கதான் இருக்கு, போய் எடுத்துக்க.
ஒருத்தனையாச்சும் அழுத்திரு மனுஷர், விடா மனுஷர்.
கீழே வந்துட்டான்.
அவனுங்க உட்காரணும், ஸ்பெக்டேட்ல உட்காரணும். சுர்றாம் பாரு ஸ்மோக் போடுறதுக்கு பைத்தியக்காரன்.
இவனே சுட்டு கூப்பிடுறான் ப்ரோ.
அவன் ஸ்மோக் போடுறதுக்கு போட்டுட்டு தெரியாம சுட்டுட்டான். பாத்துட்டான்டா. என்ன அப்படியே லூட் அடிக்கான்.
அவன்கிட்டே ஒன்னா எப்படி?
அவன்டே போய் லூட் அடிச்சான். ஏன்டா 4 பேருடா, அதெல்லாம் ஒரு பொழப்பாடா உங்களுக்கு வெயிட் பண்ணி அடிக்கிறது.
யாரா இருந்தா கூட பரவாயில்ல.
ட்ரிபிள்.
நாளா
4 பேர்டா.
லெவலே வேணா ஸ்ட்ரீம்லாம் போடலன்னா போயிட்டு கிழிச்சு கிழிச்சு கிழிச்சிட்டு வந்துடும்.
என்ன பூச்சுமா 7 கில்ல.
கேவலத்தின் உச்சம்.
அவனுங்களே நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டு போட எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு அவனை அடித்தோம். அதுவும் என்ன பூச்சுமா எல்லாமே நான் தான் அதிகம், ஆனால் உனக்கு வருது எம்இபி. இது என்ன அநியாயமாகுது?